தென்மதுர சீமையில சீமையில சீமையில
பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒலி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமம் என பிரித்து தன்னரசு மக்களாட்சி நடத்திய பகுதியில் ஐந்தாவது தர்மநாடு என்று அழைக்கப்படக்கூடிய பாப்பாபட்டி அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலை குலதெய்வமாக வழிபடும் எட்டு ரெண்டும் பத்து தேவர்களுக்கு பாத்தியமான அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவில்.
ஒச்சாண்டம்மனே போற்றி, ஆங்கால ஐயனே போற்றி, மாயாண்டி சாமியே போற்றி, கன்னிமாரி தெய்வங்களே போற்றி, முத்துக்கருப்ப சாமியே போற்றி,
முத்துக்கருப்ப சாமியே போற்றி,
நாகதேவதையே போற்றி,
நாகதேவதையே போற்றி,
பாப்பார முத்தையா போற்றி,
பாப்பார முத்தையா போற்றி,
அக்கினி தங்கே போற்றி,
அக்கினி தங்கே போற்றி,
மதன தங்கே போற்றி,
மதன தங்கே போற்றி,
பெரிய தவசியே போற்றி,
பெரிய தவசியே போற்றி,
செந்தவசியே போற்றி,
செந்தவசியே போற்றி,
ஒச்சாயி போற்றி, உலகநாதா போற்றி, மஞ்சன பேச்சியே போற்றி,
ஒச்சாயி போற்றி, உலகநாதா போற்றி, மஞ்சன பேச்சியே போற்றி,
மைக்கார ராக்கம்மா போற்றி,
மைக்கார ராக்கம்மா போற்றி,
சந்தன கருப்பா போற்றி, கோட்ட கருப்பையா போற்றி, காளாஞ்சி கருப்பா போற்றி, வீரபத்திர சாமியே போற்றி, பெரிய கருப்ப சாமியே போற்றி,
சந்தன கருப்பா போற்றி, கோட்ட கருப்பையா போற்றி, காளாஞ்சி கருப்பா போற்றி, வீரபத்திர சாமியே போற்றி, பெரிய சாமியே போற்றி,
குதிட்டு மரமண்ட சின்னசாமியே போற்றி,
குதித்து மரம் காத்த சின்னசாமியே போற்றி, போற்றி போற்றி,
போற்றி போற்றி கொல்லிமலை ராமா போற்றி, போற்றி போற்றி ஆண்ட ஆட்சி கல்வி ஆண்டாயே போற்றி,
போற்றி போற்றி, ஆட்சி ஆண்டாயே போற்றி,
மகாதேவனே போற்றி,
மகாதேவனே போற்றி.
ஓம் சக்தி, காக்க காக்க, காலமெல்லாம் காக்க, சேர்க்க சேர்க்க, செல்வமெல்லாம் சேர்க்க, ஓம் சக்தி, ஒச்சாண்டமனே போற்றி.
ஓம் சக்தி, காக்க காக்க, காலமெல்லாம் காக்க, சேர்க்க சேர்க்க, செல்வமெல்லாம் சேர்க்க. ஓம் சக்தி. ஒச்சாண்டம்மனே போற்றி.
ஓம் சித்திரம் தெரிந்தவனே போற்றி. ஓம் சித்தி விநாயகனே போற்றி. ஓம் சிவானந்தனே போற்றி. ஓம் சீதள பார்வையனே போற்றி. ஓம் தயாள மூர்த்தியே போற்றி. ஓம் திருவடி அணிந்தவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவர் முதல்வனே போற்றி. ஓம் ஜோதியே போற்றி. ஓம் நீண்ட நாசி உடையவனே போற்றி. ஓம் நீரணி மேனியனே போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் பீம கணபதியே போற்றி. ஓம் பால கணபதியே போற்றி. ஓம் பாவம் தீர்த்தவனே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் பஞ்சாமிர்த நாசிகனே போற்றி. ஓம் பேரன்பனே போற்றி. ஓம் புத்தி மிகுந்தவனே போற்றி. ஓம் பீமராஜனே போற்றி. ஓம் பீமாதி ரட்சகனே போற்றி. ஓம் பெரும் புகழனே போற்றி. முதல்வனே போற்றி. ஓம் ஸ்ரீ பதியே போற்றி. ஓம் பெரிய செவியனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா வினோதனே போற்றி. ஓம் மகா காலனே போற்றி. ஓம் மகா தேவனே போற்றி. ஓம் மகா வீரனே போற்றி. ஓம் மகா மாயவனே போற்றி. ஓம் மாய வினோதனே போற்றி. ஓம் மந்திரமூர்த்தியே போற்றி. ஓம் மங்கள விநாயகனே போற்றி. ஓம் மகேந்திரனே போற்றி. ஓம் மதமிருந்தவனே போற்றி. ஓம் உன்னவனே போற்றி. ஓம் முழு உணர்ந்தவனே போற்றி. ஓம் முக்தி விநாயகனே போற்றி. ஓம் மூலப்பொருளே போற்றி. ஓம் விக்னராஜனே போற்றி. ஓம் விஸ்வேஸ்வரனே போற்றி. ஓம் விஷ்ணு பிரியனே போற்றி. ஓம் விநாயகனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் வல்லவனே போற்றி. ஓம் வெள்ளை கொம்பனே போற்றி. முதல்வனே போற்றி. ஓம் விக்ன விநாயகனே போற்றி. ஓம் வேத வேதியனே போற்றி. ஓம் செந்தாமரை பாதனே போற்றி போற்றி போற்றி. ஓம் அங்கயற்கண்ணி அம்மையே போற்றி. ஓம் அயிலாண்ட நாயகியே போற்றி. அருமறையில் ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசிலம் குமரியே போற்றி. ஓம் அப்பர் பின்மருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி. ஓம் அருள்நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் ஆனந்த சுந்தரியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆகாய் கரசியே போற்றி. சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி. ஓம் இமய தரசியே போற்றி. ஓம் இடம்பதோன் துணையே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் என் திசையும் வென்றாய் போற்றி. ஓம் ஏகன் துணையே போற்றி. ஓம் ஐங்கரணி. ஓம் ஐயன் தீர்ப்பாய் போற்றி. ஓம் கற்றோர் இனியோய் போற்றி. ஓம் ஒப்பிலா அமுதே போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி. ஓம் கல்லாருக்கும் எளியோய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண் சுந்தரியே.